இது கனசதுரம். இது முப்பரிமாண உருவம் ஆகும். 3D ஆகும். இது ஆறு முகங்களை கொண்டுள்ளது. இதன் அனைத்து பக்கங்களும் சமம். இது எட்டு முனைகளையும் 12 விளிம்புகளையும் கொண்டது. நன்றி.
இது கனசெவ்வகம். இது முப்பரிமாண உருவம் 3D ஆகும். இது ஆறு முகங்களை கொண்டது. இதன் எதிரெதிர் பக்கங்கள் சமம். இது எட்டு முனைகளையும் 12 விளிம்புகளையும் கொண்டது.
இதன் பெயர் கோளம். இது ஒரு முப்பரிமாண உருவம் 3D ஆகும். இதற்கு ஒரே ஒரு வலைதளம் மட்டுமே உண்டு. வலைதளத்தில் அனைத்து புள்ளிகளும் மையப்புள்ளியிலிருந்து சம தொலைவில் இருக்கும். இதற்கு முனைகளும் விளிம்புகளும் இல்லை. நன்றி.
இது ஒரு கூம்பு. இது ஒரு முப்பரிமாண உருவமாகும். இது சமதளமும் வலைதளமும் கொண்டது. இது ஒரு முனையை கொண்டது.
இது ஒரு உருளை. முப்பரிமாண வடிவம். இரண்டு சமதளமும் ஒரு வலைதளமும் கொண்டது.